விஜய் தொலைக்காட்சியில் அடுத்ததாக super singer junior season 10 வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. ரசிகர்கள் எல்லோருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து super singer நிகழ்ச்சிக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்குது இல்லையா, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அண்ட் இந்த சீசன் 10, அதாவது super singer ஜூனியர் சீசன் 10க்கு யார் வந்து ஜட்ஜஸ் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நம்ம மனோ சார், சித்ராமா அண்ட் இமான், மியூசிக் டைரக்டர் இமான் அவர்கள். ஸோ இவங்க 3 பேரும் தான் வந்து இந்த சீசன் 10உடைய ஜட்ஜஸாக வந்து இருக்க போகிறாங்க. வேறு லெவலில் வந்து களை கட்ட போகுது, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த ஒரு நிகழ்ச்சி ஆரம்பித்ததுக்கப்புறமா அநேகமாக ஜீ தமிழ் வர்சஸ் விஜய் டிவி அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். Because அங்கே வந்து சரிகமப்ப ஜூனியர் சீசன் 4 போய்கிட்டு இருக்கு. இது வந்து super singer junior season 10 ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ ரெண்டு சைடுலேயுமே வந்து ஜூனியர் சீசன்ஸ் தான் வேறு லெவலில் வந்து காம்படிஷன் இருக்க போகுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.